ஏன்னா அந்த ஏழரை சனி, அந்த ஜென்ம சனி தாக்கத்திலேருந்து நடுவில் ஒரு சேஞ்ச், இது வந்து பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு பிரேக் மாதிரி எடுத்துக்கலாம். அவர் வந்து கொஞ்சம் உங்களை ரிலாக்ஸ் பண்ணுறாரு, பரவாயில்ல இந்த நேரம் ஏதாவது பொழைச்சிக்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய சேஞ்சஸை நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய மீனராசி என்பவர்களுக்கு என்னென்னா, ஜென்மசனி ஆரம்பிச்சிருச்சு ஜென்மசனி ஆரம்பிச்சு நீங்களாக சைக்கலாஜிக்கலாக நீங்களாக ஃபிக்ஸ் ஆகிட்டீங்க, அதான் பிரச்சனையே. அதிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு நேரம், அதிலிருந்து விடுதலை விடுபடக்கூடிய ஒரு நேரம், ரொம்ப முக்கியமான ஒரு பீரியட். இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களை நீங்கள் எப்படி பயன்படுத்துவீங்க அதை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். பாருங்கள், ஜென்ம சனி தான் இல்லைன்னு சொல்லல, அதுக்காக வேலை செய்யாமல் இருக்க முடியுமா? வேலைக்கு போகாமல் இருக்க முடியுமா? சார் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு வேலை போயிடுச்சு. நீங்கள் சொல்கிறீங்க வேலையில் நிறைய நெருக்கடி இருக்குது, இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த வக்கர கதியில் என்ன ஆகும்னா, வேலை இழந்தவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும்.